ஓம் நமச்சிவாயா. தனுசு ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் கிடைக்கப் போகிறது. கார், வீடு, உயர்வு அனைத்தும் தொடர்ச்சியாக வரும். ராஜயோகம், மாளிகை வாழ்க்கை உங்களை நோக்கி வருகிறது. அதாவது தனுசு ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு சாதாரண மனிதரின் மனதல்ல. அவர்கள் ஒரே நேரத்தில் சிந்தனையில் பறக்கும் பறவையும் மண்ணில் உறுதியாக நிற்கும் மரமும். அவர்களின் மனம் எல்லைகளை ஏற்காது. உலகம் எவ்வளவு பெரியதோ, வாழ்க்கை எவ்வளவு ஆழமோ என்று தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற சாகச தாகம் எப்போதும் அவர்களை முன்னே தள்ளும். ஒரு புத்தகம் படித்தாலும், ஒரு மனிதரை சந்தித்தாலும், ஒரு பிரச்சனையை வளர்த்தாலும் அதில் உலகம் முழுவதும் புதைந்து கிடக்கும் புதிய உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும். இவர்களுக்கு ஒரு அளவில்லாத ஆசைகள் இருக்கும். அவர்களின் சிந்தனை காற்றும் தீயும் சேர்ந்து இருக்கும். நிலைபெறாத ஆற்றல், இடைவிடாத வேகம், ஏக்கம், உறுதி இவையெல்லாம் ஒரே இடத்தில் கலந்த ஒரு பெரும் சக்தி தான் தனுசு. அவர்களுடன் உரையாடுவது என்றால் அது ஒரு சாதாரண பேச்சல்ல, ஒரு தூர பயணத்தை போன்ற ஆழமான அனுபவம். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் சுதந்திரத்திற்கான போராட்டமே. அவர்கள் வாழ்க்கையை தங்கள் விதத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். யாருடைய கட்டளைகளையோ அன்னெசரி ரூல்ஸ் ஐயோ ஏற்க மாட்டார்கள். அவர்களுக்கு தங்கள் சிந்தனை, தங்கள் உணர்வு, தங்கள் பாதை இவையே வாழ்க்கையின் உண்மையான அடையாளம். இதை மாற்ற யாராலும் முடியாது. அவர்கள் சிறையில் பறக்க முடியாத பறவையாக உணர வேண்டாம் என்பதற்காக எந்த உறவையும், எந்த வேலைகளையும், எந்த சூழ்நிலையும் விட்டு வெளியேறக்கூடிய அளவுக்கு தைரியம் கொண்டவர்கள். அவர்கள் எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் தங்கள் டிசிஷனை பற்றிய உண்மையை ஒருவரிடம் தியாகம் செய்ய மாட்டார்கள். அவர்களின் சுதந்திரமே அவர்களின் உயிர். அதை காக்க எந்த அளவிற்கும் போராடக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் பிறப்பு முதலே உயர்வுக்காக பிறந்தவர்கள். அவர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் சுமூகமாய் இருக்காது. தடைகள், போராட்டங்கள், சவால்கள் நிறைந்து இருக்கும். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் புயலை பார்த்து பின்வாங்கும் தன்மை உடையவர்கள் அல்ல. அவர்கள் புயலுக்குள் நுழைந்து தங்கள் பாதையை உருவாக்கி விடுவார்கள். வயது இருபத்தைந்துக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை வேகமாக மாறத் தொடங்கும். திடீர் வாய்ப்புகள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், புதிய பாதைகள், பெரும் சாதனைகள், all win begin to unfold. இவர்களின் மேல் அதிர்ஷ்டம் நட்சத்திரம் போல விழுகும். ஆனால் அதைவிட பலமாக இருப்பது இவர்களின் உழைப்பும் தைரியமும். தனுசு ராசிக்காரர்கள் வெற்றி பெறும் போது அவர்கள் மற்றவர்களை வெல்லவில்லை, தங்களை தாங்களே வெற்றி கொண்டுள்ளனர். அதே போல தனுசு ராசிக்காரர்களின் மனம் ஒரு சாதாரண மனிதர் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பொறுமையாலும் துணிச்சலாலும் நிரம்பியிருக்கும். வாழ்க்கை எத்தனை முறை அவர்களை உடைக்க முயன்றாலும் அவர்கள் மீண்டும் எழும்பதற்கான உள்ளார்ந்த சக்தி எப்போதும் அவர்களை தாங்கி நிற்கும். ஒரு தடவை முழுவதும் சரிந்து விழுந்தாலும் அவர்கள் அதை தோல்வி என்று பார்க்க மாட்டார்கள். இது எனக்கு புதிய உருவாக்கத்தின் ஆரம்பம் என்று நினைத்து அடுத்த கட்டத்திற்கான ஆற்றலை உருவாக்குவார்கள். மற்றவர்களைப் போல அவர்கள் தோல்வியில் உட்கார்ந்து அழுவதில்லை. தோல்வியை பார்த்து சிரித்துவிட்டு அதை அனுபவமாக மாற்றி மேலும் வலிமையுடன் முன்னேறுவார்கள். அவர்களின் மன வலிமை கல் அல்ல, கரி இரும்பு. அதில் எத்தனை புயல் வீசினாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது உடையாது. இவர்கள்தான் வாழ்க்கையின் கடின பரீட்சைகளில் வெற்றி பெறும் உண்மையான போர் வீரர்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வெறும் வாழ்க்கையை வாழ்வதற்காக பிறந்தவர்கள் அல்ல.
உலகத்தில் ஏதாவது பெரிய தடம் பதிக்கவே அவர்கள் வந்தவர்கள். அவர்கள் சிந்தனையே பொதுவான மனிதர்களின் வரம்புகளை தாண்டி செல்லும். பிறர் இது சாத்தியமில்லை என்று சொன்ன விஷயங்களை அவர்கள் சாத்தியமாக்குவதற்காகவே தேர்வு செய்வார்கள். பெரிய படைப்புகள், பெரும் சாதனைகள், புதிய கண்டுபிடிப்புகள், புதிய தத்துவங்கள், மாற்றங்களின் தொடக்கங்கள், இத்தகைய எல்லா பெரிய செயல்களும் தனுசு ராசிக்காரர்களின் கனவு வட்டத்தில் அடிக்கடி தோன்றும். அவர்களுக்கு ஒரே நோக்கம், நான் இருந்த பின் ஒரு மாற்றம் இந்த உலகில் நடக்க வேண்டும். அவர்கள் அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காக தங்கள் சுயநலத்தையே தியாகம் செய்யக்கூடியவர்கள். இவர்களின் கனவுகள் உயரமானவை அல்ல, மலைகளை தாண்டி இருக்கும் உயரம். தனுசு ராசிக்காரர்கள் நண்பர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய வகையினர். அவர்கள் ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு அன்பு, ஆதரவு, நம்பிக்கை மிகவும் ஆழத்திலிருந்து வழங்குவார்கள். அவர்களின் நட்பு மிக தாராளமானது. நண்பனின் பிரச்சனையை தங்களுடைய பிரச்சனை போல உணர்வார்கள். அவர்கள் தோல்வியில் கூட நண்பனுக்கு துணையாக இருப்பார்கள். ஆனால் பொய், துரோகம், பின்னால் பேசுதல் இவற்றை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். உறவை உடல் ரீதியில் அல்ல, நம்பிக்கை ரீதியில் பார்க்கும் ராசி தனுசு. அவர்கள் ஒருவரை தங்கள் வாழ்வில் முக்கியமானவராக வைத்து கொண்டால் அந்த உறவு பொன்னால் கட்டப்பட்டதைப் போல புனிதமானது. ஆனால் நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் ஒரு நொடியில் அந்த நபரிலிருந்து விலகி விடுவார்கள். திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். ஏனென்றால் உறவில் உண்மை மட்டுமே முக்கியம் என்பதில் இவர்களுக்கு ஒரு உயிரின் உணர்வு போல நம்பிக்கை உண்டு. தனுசு ராசிக்காரர்களை சாதாரண விஷயங்கள் கோவப்படுத்தாது. ஆனால் ஒருவராலும் அவர்களின் சுதந்திரம், நம்பிக்கை, உண்மை அல்லது மதிப்புகள் பாதிக்கப்படும் போது அவர்களின் உள்ளத்தில் தாங்க முடியாத சினக்காற்று எழும். இந்த கோபம் சத்தமாகவோ சண்டையாகவோ வெளியில் வராது. அது ஒரு கடினமான அதிரும் அமைதியாக வெளியே வரும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த உணர்ச்சிகள் வெளியில் எளிதில் தெரிந்துவிடாது. அவர்கள் சிரிப்பதையும் பேசுவதையும் மகிழ்ச்சிகளையும் பரப்புவதையும் விரும்பினாலும் அவர்களின் மனதில் ஒரு தனித்துவமான சிந்தனை ஆழம் மறைந்து கிடைக்கும். அவர்கள் இரவின் நட்சத்திரங்களைப் போல வெளியில் ஒளிர்ந்தாலும் உள்ளுக்குள் பிரபஞ்சத்தின் பெரும் அமைதிகளையும் உணர்ந்து கொள்பவர்கள். இவர்களின் உணர்ச்சிகள் ஒரு இடத்தில் நிலைத்து நிற்காது. ஓர் அணுவிலிருந்து பிற அணுவுக்கு பாயும் காற்றைப் போலவே அவர்கள் மனமும் சிந்தனையும் இடையிடை மாற்றம் அடையும். இந்த மாற்றங்கள் அவர்களை குழப்புவதில்லை, மாறாக புதிதாக உருவாகும் எண்ணங்களுக்கு உற்சாகமும் ஆதரவும் அளிக்கிறது. ஒருவரை மதித்து நேசிக்க ஆரம்பித்தால் முழு இதயம் கொடுப்பார்கள். ஆனால் அவர்களின் நெஞ்சின் பாதையை புரிந்து கொள்ள ஒருவருக்கு மிக நுணுக்கமான பார்வையும் ஆயிரம் பொறுமையும் தேவைப்படும். தனுசு ராசிக்காரர்களை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அவர்களை ஆழமற்றவர்களாக நினைத்தாலும் உண்மையில் அவர்கள் உள்ளத்தில் பேரரசுகள் நிறைந்து கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பிறக்கும் நொடிக்கே எப்படி வளரலாம், எப்படி உயரலாம், இன்னும் என்ன கற்கலாம் என்ற கேள்விகளை மனதில் தாங்கி வருகின்றனர். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் முன்னேற்றத்தை தேடும் ஒரு அடங்காத வீர உணர்வு இவர்களின் நரம்புகளில் கலந்திருக்கிறது. இவர்களுக்கு தடை என்று ஒன்று இல்லை. தடை என்றால் அது தாண்டி செல்கிறது என்பதை நிரூபிக்க இன்னொரு தீப்பொறி இவர்களின் உள்ளத்தில் எரியும். நூற்றுக்கணக்கான தோல்விகள் இவர்களை பின்னிருப்பு செய்யாது. மாறாக ஒவ்வொரு தோல்வியும் அவர்களுக்கு புதிய வலிமைகளையும் புதிய திசைகளையும் கொடுக்கும். இவர்களின் வளர்ச்சி விருப்பம் தனிப்பட்ட நலன்களையும் தாண்டி உலகத்திற்கு ஏதும் செய்ய வேண்டும் என்ற பெரிய உந்துதலையும் கொண்டுள்ளது. அவர்கள் செயல்படும் எதிலும் ஒரு ஆசிரியர் மனமும் ஒரு போராளி தன்மையும் ஒட்டி கிடக்கும். உலகம் எவ்வளவு மாறினாலும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் முன்னேற்ற பாதையை மாற்றவிட்டார்கள். திசை மாறலாம், வழி மாறலாம், ஆனால் உயரத்திற்கு செல்லும் விருப்பம் மட்டும் இடையறாது.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களின் காதல் ஒரு மெதுவான மழை போல, அது திடீரென வானில் பிளந்த மின்னலின் ஒளியை போன்றது. இவர்களின் மனம் ஒருவரை நோக்கி திரும்பும் போது அது சாதாரண ஈர்ப்பு அல்ல. அந்த ஈர்ப்பு அவர்கள் உயிரோட்டத்தையே மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு வலிமையானது. காதலிக்க ஆரம்பித்தது என்றால் முழு மனதையும் கனவுகளையும் எதிர்காலத்தையும் அந்த ஒருவரின் கைகளில் நம்பிக்கையுடன் கொடுத்து விடுவார். ஆனால் அவர்களின் காதல் நிலைக்க வேண்டுமானால் மனதின் சார்பை மட்டுமில்லாமல் சுதந்திரத்தையும் மரியாதைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் உறவில் அடிமையாக இருப்பதை வெறுக்கிறார்கள். அவர்களை கட்டி வைப்பு முயற்சிக்கப்படும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் உள்ளத்தில் ஒரு தீவிரமான போராட்டம் எழும். காதலின் அழுகையும் அருகாமையின் இன்பத்தையும் விரும்பினாலும் அவர்களின் மனதுக்கு காற்று போல ஒரு விடுதலை தேவை. அந்த விடுதலை கிடைத்தால் அவர்கள் அளிக்கும் அன்பு ஆயிரம் சூரியன்களின் ஒளியை போன்றது. அவர்கள் நேசிப்பவர் சிரித்தால் அது அவர்களின் உயிர். அவர்கள் துன்பப்பட்டால் அது தனுசு ராசிக்காரர்களின் இதயத்தை நொறுக்கிவிடும். ஆனால் ஒருவரால் இவர்கள் நம்பிக்கையை உடைக்கவிட்டால் அதன் பின் அவர்கள் மனதை மீண்டும் மூடு திறக்க பல வருடங்கள் கூட போகலாம். இவ்வளவு ஆழத்தையும் சத்தியத்தையும் காதலுக்கு அளிக்கும் தனுசு ராசிக்காரர்களே, உன் இலக்கு என்ன என்று கேட்டால் அவர்கள் நேரடியாக பதில் சொல்வதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் சிரித்தபடி மிகப்பெரிய கனவுகளின் பாதையை உங்களுக்கு காட்ட முயலும். இவர்களுக்கு இலக்கு என்பது ஒரு குட்டை கருத்து அல்ல, அது வாழ்க்கையின் முழு பயணத்தையே மாற்றும் பெரும் வாசல். அவர்கள் சாதாரண வாழ்க்கையை நாடுவதில்லை. உலகிற்கு அவர்கள் வந்தது ஒரு தடத்தை வைக்க வேண்டிய வருகை என்று நம்புகிறார்கள். இவர்களின் மனதில் பல திசைகளில் ஓடும் கனவுகள் இருக்கும். உயர வேண்டும், புதிய விஷயங்களை அறிய வேண்டும், உலகம் முழுவதையும் சுற்றி பார்க்க வேண்டும், தங்கள் திறமையை ஆயிரம் பேர் அறிய வேண்டும் என்று அழியாத தீயாக எரியும் நோக்கங்கள். இந்த தீவிரம் இவர்களை தினமும் புதிதாக உருவாக்குகிறது. பலர் கனவு காண்பார்கள், ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த கனவுகளை செயலில் மாற்றுவார்கள். ஒரு முறை அவர்கள் முடிவு செய்துவிட்டால் ஐயமும் பயமும் என்று எதுவும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. சாத்தியமில்லை என்ற ஒரு சொல் இவர்களின் மொழியில் இல்லை. அவர்கள் உருவாக்கும் பாதைதான் உலகத்திற்கு புதிய சாத்தியத்தை உருவாக்கும் இடமாகிவிடும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் நட்பு என்பது சாதாரண உறவு அல்ல, அது ஒரு வாழ்க்கை தேவையை போன்றது. இவர்களுக்கு நண்பர்கள் என்றால் சிரிப்பு, பயணம், சுதந்திரம், பகிர்வு, நேர்மை இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு விரிவான உலகம். நண்பர்களிடம் அவர்கள் காட்டும் அன்பு மற்ற ராசிகளில் காண முடியாத ஒரு பரந்த மனப்பான்மையை வெளிப்படுத்தும். அவர்கள் தங்களை பற்றி பேசுவதற்கு முன்பே நண்பர்களின் மனநிலையை கவனித்து அவர்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்க முயல்வார்கள். இவர்களுக்கு நட்பு என்றால் இரத்த உறவுக்கு சமம். ஆனால் அவர்களின் நட்பில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை உள்ளது: நேர்மை. ஒருவன் பொய்யாக பேசினால், வெளிப்படையாக நடிக்க முயன்றால் தனுசு ராசிக்காரர்களின் மனம் உடனடியாக விலகிவிடும். அவர்கள் காயப்படுத்தும் வார்த்தைகளை விரும்பாமல் இருந்தாலும் உண்மையை சாய்த்து சொல்லும் ஒருவரையும் ஏற்க மாட்டார்கள். அவர்களின் நட்பு ஒரு வலுவான மரம் போல, நிழல் தரும், பாதுகாப்பு தரும், தோற்றம் கொடுத்தாலும் உட்கருத்தில் உறுதியானது. அவர்களை நண்பனாக பெற்றவர் வாழ்க்கையில் எப்போதும் தனிமையை உணர மாட்டார். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நண்பனாக இருப்பது என்றால் அது அந்த மனிதனின் வாழ்வின் முழு திசைகளையே மாற்றக்கூடிய அதிர்ஷ்டம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு சுதந்திரமாக இருந்தாலும் குடும்பத்தின் பால் அவர்களுக்கு கொண்டிருக்கும் பொறுப்பு உணர்வு மிக உயர்ந்தது. அவர்கள் குழந்தையாக இருந்த நாட்களிலிருந்தே குடும்பம் பற்றிய நம்பிக்கைகளை, மரியாதைகளை, பாதுகாப்பை மனதில் பதித்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு இடம் அல்ல, அது அவர்களின் வாழ்வின் வெப்பமான மையம். அவர்கள் பயணம் செய்தாலும், உயர்ந்தாலும், தனிமையில் இருந்தாலும் ஒரு சிறிய நினைவு கூட குடும்பத்தை நோக்கி அவர்களின் மனதை திருப்பிவிடும். குடும்பத்தில் யாருக்காவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் தனுசு ராசிக்காரர்கள் அதை அவர்கள் பிரச்சனையாகவே எடுத்துக் கொள்வார்கள். அவர்களின் பளீரென சிரிப்பின் பின்னால் குடும்பத்தை பாதுகாப்பாக எரிக்கும் ஒரு தீயை யாரும் கவனிக்க முடியாது. பெற்றோர்களின் கனவுகளையும் சகோதரர்களின் விருப்பங்களையும் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பை தாங்களே தமக்குள் ஏற்றுக்கொள்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் உள்ளமே கிழிந்தாலும் கூட அவர்களின் குடும்பம் அதை உணர அனுமதிக்க மாட்டார்கள். உலகம் இவர்களுக்கு பல பாதைகளை காட்டினாலும் குடும்பத்தின் தேவைகள் இவர்களை அந்த பாதைகளை திருப்பித் தள்ளும் அளவிற்கு வலிமையானது. மேலும் தனுசு ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் சாதாரண ஓட்டத்தில் நகராது. அது பெரும்பாலும் திடீர் உயர்வாகவும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டதாகவும் இருக்கும். இவர்களுக்கு பணம் என்பது வெறும் நோட்டுகளின் குவியல் அல்ல, அது அவர்களின் சுதந்திரத்தை, சிந்தனையை, பயண விருப்பத்தை மற்றும் உயர்ந்த கனவுகளை உருவாக்கும் நீரோட்டம். தங்களுக்கு பிடித்த வேலை, பிடித்த முயற்சி, பிடித்த துறையில் ஈடுபட்டால் தனுசு ராசிக்காரர்கள் பணத்தை கவரும் காந்தமாக மாறிவிடுவார்கள். பெரிய பெரிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள், புதிதாக உருவாகும் வாய்ப்புகள், இதை அனைத்தையும் ஒரு செல்வத்தாரையைப் போல அவர்களிடமே இழுத்து கொண்டு வரும் அற்புத ஆற்றல் இவர்களிடமே உள்ளது. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் பணத்தை வெறும் சேர்த்து குவிக்க விரும்ப மாட்டார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் பணத்திலிருந்தே பிறருக்கு உதவி செய்யும் மனமும் உயர்ந்த மனப்பான்மையும் கொண்டவர்கள். பிறர் முன்னேற உதவுவது இவர்களுக்கு ஒரு தர்மம். அவர்களின் செல்வம் சில சமயங்களில் அலைப்பாயும் ஆற்றல் போல் வரவும் போகவும் செய்யலாம். ஆனால் அவர்கள் எந்த இடத்திலும் விழுவதில்லை. ஏனென்றால் அவர்களிடம் உள்ள மனம் வலிமை, புதிய முயற்சிக்கு தள்ளும் சக்தி, புதிய வழிகளை தோண்டி செல்வதற்கான தைரியம், இவை மூன்றும் இருப்பதால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயர்வார்கள். பண அதிர்ஷ்டம் தாமதமாக வரலாம், ஆனால் வந்துவிட்டால் ஓய்வறியாத ஒரு பெரு நீரோடையைப் போல அவர்களை முழுவதும் மூழ்கடிக்கும். தனுசு ராசிக்காரர்களின் ஆன்மீக தன்மை மேற்பரப்பில் தெரியாது. ஆனால் அவர்கள் மனதின் அடியில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பிரபஞ்சம் அமைதியாக தங்கியிருக்கிறது. இவர்களுக்கு வழிபாடு என்பது வெறும் சடங்கல்ல, அது ஒரு உள்ளார்ந்த அமைதி. அவர்கள் தங்கள் ஆன்மாவின் வேலை தேடி உலகின் பல்வேறு பாதைகளில் நடந்து பார்க்க முயல்வார்கள். சிலர் வெளிப்படையாக மந்திரங்கள், யோகங்கள், தியானங்கள் போன்றவற்றில் ஈடுபடலாம். மற்றவர்கள் வெளியில் பேசாமல் உள்ளுக்குள் மட்டும் தங்கள் ஆன்ம சக்தியை வளர்த்து கொள்வார்கள். இவர்களின் ஆன்மீகம் ஒரு போன்ற கோவிலில் முடிந்து விடாது. அது உலகம் முழுவதையும் ஒரு பெரிய படைப்பாக கண்டு ஒவ்வொரு உயிரிலும் ஒரு ஒளியை பார்க்கும் உயர்ந்த பார்வை. அவர்கள் மனம் பல நேரங்களில் இந்த உலக வாழ்க்கையை தாண்டி சில நிமிடங்கள் பெரிய உண்மைகளில் பயணிக்கிறது. சில வேளைகளில் அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட அவர்கள் சிந்தனை சில அடிகள் மேலே பறந்து கொண்டிருக்கும். இந்த ஆழமான ஆன்மீக பார்வை அவர்களை வேறுபடுத்துகிறது. அவர்கள் மனம் உடையும் நேரத்திலும், தோல்விகள் தாக்கும் நாட்களிலும், எதிர்மறை சூழல் நெருங்கும் காலத்திலும் கூட அவர்களின் ஆன்மீக நம்பிக்கை அவர்களை மீண்டும் எழுப்பும்.
குறிப்பாக அடமானத்தை வைத்திருக்கும் தங்கத்தை மீட்டெடுக்கும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு தொழில் சாணத்தில் சந்திரன் இருப்பதால் பெண்கள் சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சார்ந்த வியாபாரம், தங்க நகை வியாபாரம், கவரிங் நகைகள் சார்ந்த வியாபாரம் நன்றாக இருக்கும். அழகு நிலையம், அழகு சாதன பொருட்கள் வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான், சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறார். செவ்வாய் பகவானும் விரயத்தில் இருப்பதால் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டமாக இருக்கும். வழக்கு என்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறும் யோகங்களும் ஏற்படும். சகோதரக்காரகன் செவ்வாய் சாதகமாக இருப்பதால் சகோதரன் வகையில் இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் நீங்கும். சகோதரி விஷயங்கள் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். ஒரு சில சுப காரியங்களை தலைமை ஏற்றும் நடத்தும் யோகங்கள் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தேவையில்லாத உறவு, நட்பு உறவுகளிடம் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வ கோபுரத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமை நாட்களில் குலதெய்வ விருட்சத்திற்கு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி மற்றும் லக்னத்திற்கு உங்கள் ராசியின் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய மாதமே இந்த மாதம். ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் மாதமாக இருக்கும். ஜென்ம ராசியில் பாக்கியாதிபதியான சூரியன் இருப்பதால் அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களுக்கு அவை அனைத்தும் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். நல்ல பதவிகள் கிடைக்கும். கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் வேலை செய்யும் நிலை நீண்ட மாதங்களுக்கு பிறகு சந்திக்கும் நிலை இருந்திருக்கும். இனி அந்த நிலைமைகள் மாறும். நீங்கள் நினைத்த மாதிரியான வேலை அமையும். செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருப்பதால், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீண்ட மாதங்களாக காத்திருப்பவர்களுக்கு சிகிச்சை இயற்கையாக குழந்தை பேறு கிடைக்கும். ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கடந்த கால நஷ்டங்கள் நீங்கும். நல்ல நன்மையாக திட்டங்கள் உருவாகும். கடல் கடந்த புகழ்கள் கிடைக்கும் பாக்கியம் ஏற்படும். ஏற்கனவே கடல் கடந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமானத்தில் நல்ல வெகுமானம் கிடைக்கும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் கிடைக்கும். கடல் கடந்த பயணம் கௌரவமாக அமையும். குலதெய்வ விருட்ச வழிபாடுகள் திருமண யோகம், திருமணம் மறுமணமாகாத பாக்கியத்தை கொடுக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும் யோகங்கள் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்வது பெரும் ஏற்றத்தை கொடுக்கும். திருமணமானவர்களுக்கு சந்தோஷமான சூழல் அமையும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் உண்டாகும். சமுதாயத்தில் கௌரவமான வாழ்க்கையை அடைவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டாகும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும் யோகங்கள் ஏற்படும். மேலும் நீண்ட காலமாக திட்ட விஷய விஷயங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் ஆகியவற்றால் திக்கு முக்காடுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள், சங்கடங்கள் நீங்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். தனஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் இணைந்துள்ளனர். இதுவும் அற்புதமான அமைப்பு. விளையாட்டுத் துறையில் இருப்போர் பல்வேறு சாதனைகளை படைப்பார்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசு பணியில் இருப்போருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அங்கீகாரம் கிடைக்கும். கடல் கடந்த யோகங்கள் உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் இருப்போருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி உண்டு. குலதெய்வ வழிபாடு கூடுதல் நன்மைகளை தரும்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் ஆண்டாகவே அமையும். இந்த வருடம் பொறுப்புடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் உயர்வுகள் தானாகவே வந்து சேரும். சரியான திட்டமிடல், நேரத்தை மிக சிறப்பாக நிர்வகித்தல் போன்ற தொடர்ச்சியான முன்னேற்றத்தை தரும். அலுவலகத்தில் சோர்வின்றி செயல்பட்டால் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். இதன் காரணமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் போன்ற நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எந்த விஷயத்திலும் அவசரம் வேண்டாம். புதிய வேலை கிடைக்காமல் தற்போதிருக்கும் பணிகளை விட்டுவிடுவது நல்லதல்ல. மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது மிகுந்த நிதானமும் பணிவும் கடைபிடிக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் சமரசமும் விட்டுக் கொடுப்பும் அவசியமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தால் மன அமைதி நிலைக்கும். பெற்றோரிடம் மனம் திறந்து பேசுவது உறவுகளை வலுப்படுத்தும். இந்த ஆண்டில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேரும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது முக்கியம். பெண்களுக்கு சமூகத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். குழந்தைகளை பாக்கியத்தை விரும்புவோர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலன்களை தரும். தொழில்துறையில் தொடர்ச்சியான லாபங்கள் கிடைக்கும். சட்டவிரோத செயல்களை கனவிலும் நினைக்கக்கூடாது. வெளிநாடு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் தரக்கட்டுப்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் நிலவும். மேலிடங்களிலிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு கூடுதல் ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வேலை காரணமாக பயணங்கள் அதிகரிக்கலாம். மாணவர்கள் தவறான வழிகாட்டுதலை பின்பற்றாமல் இருக்க வேண்டும். எதிர்ப்பாளருடன் வழங்கும் போது எல்லைகளை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள், கலைஞர்கள் மற்றும் படைப்பாளிகளுக்கு திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த ஆண்டில் வாகன ஓட்டத்தில் அதிக சாகசங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். சிலருக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கீழ் முதுகுவலி, இரத்த அழுத்தம் தொடர்பான உபாதைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக ரீதியாக ஈசனை வழிபடு மன அமைதிக்கும் வாழ்க்கை இனிமைக்கும் வழிவகுக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி நேயர்கள் தினம் சந்திரனின் சஞ்சாரத்தால் மனதில் ஒருவித மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அறிவு சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். குரு மற்றும் பிற கிரகங்களால் பணியிடத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். சனி பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் உழைப்புக்கேற்ற வருமானம் சீராக இருக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதி நிர்வாகத்தில் திட்டமிடல் அவசியம். பெரிய முதலீடுகளில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். சேமிப்பை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவது நல்லது. மனதில் மகிழ்ச்சிகள் நிலவும். துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பிள்ளைகள் வெளியில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகளை கேட்பீர்கள். குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பதை செலவிடுவீர்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மைகளை அதிகரிக்கும். ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உதவி செய்வது அல்லது ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவி செய்வது சிறந்தது. ஒரு தட்சிணாமூர்த்தியே நமக மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரிக்கலாம். அந்த வகையில் தனுசு ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். சனியின் பார்வை இருப்பதால் வேலையில் பிரச்சனைகள், அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கால் முட்டி, தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள், டென்ஷன்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. நான்காம் இடத்தில் சனி இருப்பதால் அம்மாவின் ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிக மிக நல்லது. எப்போவோ செய்த தவறை இப்போது பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்தில் கணவன் மனைவி ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நன்மை பயக்கும். உத்தியோகம் வியாபாரத்தில் இந்த மாதத்தில் பெரிய மாற்றத்தை காண்பீர்கள்.
நூறு சதவீத முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் நிறைய ஹோட்டல்களில் தங்குவது, மலை பிரதேசங்களுக்கு செல்வது, கோவில்களுக்கு செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, தான தர்மங்கள் செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். இரத்த அழுத்தம், பிரஷர், டென்ஷன், கோபம் போன்றவை ஏற்படும். கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. சந்தோஷம், பொருளாதாரம் எண்பது சதவீதம் நன்றாகவே இருக்கும். உலகளந்த பெருமாளை மனதார வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த மாதம் வைகுண்ட ஏகாதசி என்று ரங்கநாதரை வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தனுசு ராசியை கொண்டவர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். தொழில் வாழ்க்கையில் புதிய பணி வாய்ப்புகளை பெறலாம். குடும்ப வாழ்க்கையில் மன அமைதி கொண்டு வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வாழ்க்கை சிறப்பாக செல்லும். தனுசு ராசி கொண்டவர்களின் காதல் வாழ்க்கை ஊடலும் கூடலும் நிறைந்து காணப்படும். உங்கள் காதல் துணையுடன் வாக்குவாதங்கள், ஈகோ சண்டைகள் காணப்படும் நிலையிலும் இரண்டாம் பாதையில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் காதல் துணையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். அவர்களின் விருப்பங்களுக்கு மதிப்பு அளிங்கள். குறிப்பாக இறை நம்பிக்கை அதிகம் கொண்டிருக்கும் பெண்களின் மனதை காயப்படுத்த வேண்டாம். அவரின் விருப்பம் போல் செயல்பட அனுமதியுங்கள். அண்மையில் காதல் திருமணம் முடித்த தனுசு ராசியினர் நண்பர் வீட்டு விருந்தில் பங்கேற்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உங்கள் அன்பை பரிமாறும் விதமாக நீங்கள் பரிசினை அவர்களுக்கு அளிக்கலாம். அவர்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையற்ற தலைப்பினை விவாதிக்க வேண்டாம். திருமணம் முடித்து பல ஆண்டுகளான பெண்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்தியை எதிர்பார்க்கலாம். தங்கள் மாமியாருடன் காணப்பட்ட மனஸ்தாபங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வருவீர்கள். சரி, கிரகங்கள் சுழண்டாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.